இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். என்னை நீங்கள் உங்கள் யூடியூப்பிலே பார்ப்பீர்கள் என்று சொன்னால் இது தற்செயலான காரியம் அல்ல. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். அவர் தன்னை உங்களுடைய ஆண்டவராகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அவர் சிலுவையிலே சிந்திய ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு நமக்கு உண்டாகி இருக்கிறது. இந்திய நாளிலே கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த வேளையிலே இப்பொழுது நீங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டீர்கள். அவரை உங்களுடைய ஆண்டவராகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த மாதத்திலே புதிய மாதத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த மாதத்திலே ஆண்டவர் நம்முடைய தீயை வற்றிக்க பண்ணுவாராக. அப்போஸ்தலர் நடபடிகள் இருபத்தெட்டாம் அதிகாரம் ஆறாம் ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, அவன் அந்த பூச்சியை தீயிலே உதறி போட்டு ஒரு தீங்கும் அடையாமல் இருந்தான். இங்கே பவுல் அப்போஸ்தலரை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் குளிருக்கு நெருப்புகளை நெருப்பை உண்டாக்கி விறகுகளை வாரி அதிலே போடும்போது ஒரு விஷப்பூச்சி, ஒரு பாம்பு அவனை அவன் கையை கவ்விக்கொண்டது. கவ்விக்கொண்ட அந்த பாம்பை அவன் மூட்டிய அந்த தீயிலேயே போட்டு அவன் ஒரு தீங்கும் அடையாமல் இருந்தான். இந்த ஜூன் மாதத்திலே ஆண்டவர் நம்முடைய தீயை வற்றிக்க பண்ணுவாராக. நமக்கு எதிராக போராடுகிற எல்லா பாம்புகளையும் நாங்கள் உருவாக்குற அந்த தீயிலே போடத்தக்கதாக ஆண்டவர் நமக்கு கொடுத்த அந்த தீயை நாங்கள் வற்றிக்க பண்ண வேண்டும். ஒன்று ரெண்டு தீமோத்தி ஒன்று ஆறு சொல்லுகிறது. ரெண்டு தீமோத்தி ஒன்று ஆறு, இதன் நிமித்தமாக நான் உன்மேல் என் கைகளை வைத்ததினால் உனக்கு உண்டான தேவ வரத்தை நீ அனல் மூட்டி எழுப்பி விட வேண்டும். ஆண்டவர் நம் மீது வைத்த தீயை நாம் அனல் மூட்டி எழுப்பி விட வேண்டும். எப்படியாக நெருப்பின் நெருப்பின் போது அந்த விறகு கட்டைகளை போடும்போது அந்த நெருப்பு சுவா எரிகிறதோ, இன்னும் பெரிதாக எரிகிறதோ, அப்படியாக விறகுகளை நாங்கள் போட்டு கர்த்தர் நம் மீது வைத்த அந்த அக்கினியை இந்த மாதத்திலே அதிகமாக நாங்கள் எரிய விட வேண்டியவர்களாயிருக்கிறோம். அந்த விறகுகள் எதற்கு உதாரணம் தெரியுமா? நாம் நம்முடைய ஜெபங்கள், நம்முடைய உபவாசங்கள், நம்முடைய வேத வாசிப்பு, தியானிப்பு, கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கிற, குறிப்பாக அந்நிய பாஷை பேசுதல், இப்படியான காரியங்கள் நெருப்புக்கு போடுகிற விறகுகளாயிருக்கிறது. இப்படிப்பட்ட விறகுகளை போட்டு நம்முடைய அக்கினியை இந்த மாதத்திலே இன்னும் அதிகமாய் எரித்து விடத்தக்கதாக, இன்னும் அது அனல் மூட்டி எரியத்தக்கதாக கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.